ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். மலிவான விலையில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சிகப்பு கொய்யா பழத்தை வச்சு ஒரு சூப்பரான ஜூஸ் ரெசிபி பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் நீங்கள் வந்து பண்ணிடலாம். மெயினாக டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லது. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஜூஸ் போடுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து நாலு கொய்யாப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இன்றைக்கி சிகப்பு கொய்யாப்பழம் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வெள்ளை கொய்யாப்பழம் இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதோட தோல் எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த கொய்யாப்பழத்தோட காம்பை ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதோட தோலை வந்து நம்ம பீல் பண்ணணும். பீலரை வச்சு மெதுவாக அப்படியே ரொம்ப கொய்யாப்பழத்தை ஃபுல்லாக எடுத்துடலாமா பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக அதோட தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. தோல் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் தனியாக ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இந்த சிகப்பு கொய்யா பழத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸுக்கு மெயினாக ரொம்பவே நல்லது. ஹார்ட் ஹெல்த்துக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உடம்புல வந்து பிளட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. மெயினாக வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கொ கொய்யா பழத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கிறது மூலமாக நல்ல வெயிட் லாஸ் ஆகிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. அந்த அளவுக்கு இதில் வந்து எக்கச்சக்க மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஜூஸாக போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருமே ரொம்பவே ஆசையாக சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்ச நாலு கொய்யா பழத்துக்கும் ஃபஸ்ட்டு நம்ம தோல் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம எடுத்த நாலு கொய்யா பழத்துக்கும் நல்ல தோல் ஃபுல்லாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். மிக்சியில் அரைக்க போகிறோங்கிறதுனால ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணணும் இல்லை, ஓரளவுக்கு மீடியம் ஷேப்பில் நம்ம வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்ச நாலு பழத்தையுமே கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம நாலு கொய்யா பழத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை அரைக்கிறதுக்கு பாருங்கள், மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம இந்த கட் பண்ணி வச்ச அந்த பீசஸ் எல்லாத்தையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தேன், சர்க்கரை இதனால் நம்ம அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மட்டும் நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம சூப்பராக அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னு. இப்போ இதில் வந்து நம்ம தேன் ஆட் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த ஸ்வீட்னஸ்க்கு தேன் சேர்க்குறேன். நீங்கள் வந்து தேனுக்கு பதிலாக நீங்கள் ஒயிட் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது உங்களோட ஆப்ஷனல் தான். எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்து அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மட்டும் தேன் சேர்த்துருக்கேன். இப்போ இதோடு சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம தேன் ஆட் பண்ணதுக்கப்புறமும் இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு நம்ம மறுபடியும் இதை வந்து நல்லா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். எவ்வளோ தண்ணி தேவையோ அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறனால ஃபஸ்ட்டு நம்ம இதை தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமும் நம்ம ஒரு தடவை சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம ஃபில்டர் வச்சுக்கலாம். அதில் வந்து இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
கொய்யா பழத்தில் வந்து அரைச்சாலும் சம்டைம்ஸ் வந்து விதை இருக்கும். அதனால் நம்ம இதை நல்லா இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம ஜூஸ் எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. மேலே எவ்வளோ விதை இருக்குது பாருங்கள், எல்லாமே நல்லா தனியாக எக்ஸ்ட்ராக்ட் ஆகி வந்திருக்கு. அதனால் கொய்யாப்பழ ஜூஸ் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நீங்கள் வந்து ஜூஸை சர்வ் பண்ணுங்கள். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சிகப்பு கொய்யாப்பழ ஜூஸ் வெறும் ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் இதை பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த கொய்யாப்பழ ஜூஸை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.